நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து கடையில் போய் வாங்குகிற ஒரு பாட்டில் தேன், இந்த ஒரு பாட்டில்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ராப்ஸ் இந்த ஒரு ட்ராப்ஸ் தேன் வந்து இந்த தேனில் வந்து எத்தனை பேரோட எத்தனை ஈக்களோட உழைப்பு, எத்தனை ஈக்களோட மரணம், இதெல்லாம் தாண்டி தான் இந்த தேன் வந்து நம்ம கையில் வந்து ஒரு பொருளாக, ஒரு மருந்து பொருளாக நம்ம கிட்ட கிடைக்குது. அந்த தியாகத்தையும் அந்த ஈக்களோட இதையும் பற்றி ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அதை உங்களுக்காக போடணும்னு நினச்சேன். அதை பற்றி நீங்கள் பார்ப்போம் வாங்க.
ஒரு தேனீயின் வாழ்க்கை இந்த முட்டையிலிருந்து தொடங்குதுங்க. இந்த முட்டை குஞ்சு பொரித்து முட்டைப்புழு எனப்படும் லார்வாவாக மாற மூன்று நாட்கள் ஆகுங்க. லார்வாக்கள் முற்றிலும் பால்வள நிறத்தில் இருக்குங்க. சுமார் ஏழு நாட்களுக்கு பிறகு இது ஒரு பியூப்பா எனப்படும் கூட்டுப்புழுவாக உருவாகுங்க. இந்நிலையில வேலைக்கார தேனீக்களால் சுரக்கப்படும் ஊட்டச்சத்துக்கள் லார்வாக்களுக்கு உணவாக கொடுக்கப்படுங்க. ஒரு கூட்டுப்புழு உரு உருவாக முதிர்ச்சி அடைவதற்கு முன்பு லார்வாக்கள் ஆறு நிலையில உருமாற்றம் அடையுங்க. மேலும் அவை ஒரு முதிர்ந்த தேனியாக முதிர்ச்சி அடை அடைந்தவுடன் எலும்புள்ள அமைப்புகள் மென்மையாக இருப்பினும் அதன் உடலில் உள்ள உறுப்புகள் உருவாக தொடங்குங்க. பின்னர் சுரப்பிகள் சுரந்து அவற்றின் கண்கள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அவற்றின் தெளிவ தெளிவற்ற உடலானது படிப்படியாக சுருங்கி முதிர்ந்த தேனியாக வளர தொடங்குங்க. உறுப்புகள் முழுமையாக உருவாகி ரெக்கைகள் முதிர்ச்சி அடைந்தவுடன் அவை கூட்டிலிருந்து பறக்க துவங்குங்க. ஒவ்வொரு வகை தேனீக்களும் வெவ்வேறு காலத்தில் உருவாகும் என்பதால் அவை முழுமையாக உருவாக சுமார் எட்டு முதல் பதிமூன்று நாட்கள் ஆகுங்க. முட்டையிலிருந்து ஆண் தேனீக்கள் உருவாக இருபத்தி மூன்று நாட்களும், வேலைக்கார தேனீக்கள் உருவாக இருபது நாட்களும், ராணி தேனி உருவாக பதினாறு நாட்களும் எடுக்குங்க. தேனீக்கள் கூட்டிலிருந்து வெளியே பறக்க துவங்கியவுடன் அவை ஒவ்வொரு நாளும் அதன் வேலையை துவங்குங்க. தேனீக்கள் தங்கள் வேலைகளை தெளிவாக தங்களுக்குள்ள பங்கிட்டுக் கொள்ளுங்க. ராணி தேனியானது முட்டைகளை இடுவதற்கும் இனப்பெருக்கத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்குங்க. ஆண் தேனியானது ராணி தேனியுடன் இனச்சேர்க்கை செய்து ராணி தேனியால் தன் ஆண் தேனியின் இன உறுப்பு கிழிக்கப்பட்டு தங்கள் உயிரை விட்டுருங்க. வேலைக்கார தேனீக்கள் மிகவும் மாறுபட்ட செயல்பாட்டினை கொண்டிருக்கும். இனச்சேர்க்கையை தவிர மற்ற எல்லா வேலைகளும் அவை அவைதான் பொறுப்பு ஏற்குங்க. தோன்றியதிலிருந்து ஒவ்வொரு கால காலங்களிலும் வெவ்வேறு பணிகளை வேலைக்கார தேனீக்கள் செய்யுங்க. தோன்றிய மூன்று நாட்களுக்கு பிறகு முட்டைகளை அடைக்காப்பதும், ஆறு நாட்களுக்கு பிறகு ஊட்டச்சத்துக்கள் சுரந்து லார்வாக்களுக்கு உணவளிக்கவும், பன்னெண்டு நாட்களுக்கு பிறகு அவை தேன்கூட்டினை சுத்தம் செய்து பெரிய கூடா கட்டவும் தொடங்குங்க. பதினெட்டு நாட்களில் அவை மகரந்தத்தை சேர்க்க வெளியே செல்லுங்க. அவற்றின் கால்களில் உள்ள முள் போன்ற அமைப்பும் பின்னங்கால்களில் உள்ள ரோமங்களும் மகரந்தத்தை சேகரிக்க அதுக்கு அதுக்கு உதவுங்க. மகரந்தத்தின் எடை உடலின் எடையில் மூன்றில் ஒரு பங்கை எட்டியதும் அவை கூட்டிற்கு திரும்பி வந்து திரும்ப தேனை சேகரிக்க செல்லுங்க. ஒரு தேனியானது தன் வாழ்நாளில் தோராயமாக ஒரு கிலோ தேனை உற்பத்தி செய்யுங்க. அதாவது பத்து கிலோ அளவிற்கு பூந்தேனை சேகரிக்க சுமார் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர், அதாவது பூமியை எட்டு முறை சுற்றுவதற்கு சமமாக பயணிக்குதுங்க. இத்தகைய அது தீராத வேலையினால வேலைக்கார வேலைக்கார தேனியின் சராசரி ஆயுள் காலம் குன்றி முப்பது நாட்கள் அளவுக்கு மட்டுமே உயிர் வாழுங்க. ஆனால் இனச்சேர்க்கைக்கு பிறகு ராணி தேனியால் கொல்லப்படும் ஆண் தேனியின் மரணத்தை விட இது கொடிதான மரணம் இல்லைங்க.
வீடியோ பார்த்தீங்களா, எத்தனை தேனியோட உழைப்புனால நமக்கு இந்த தேன் கிடைக்குதுன்னு. ஸோ இந்த தேன் வந்து அரு மருந்தாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதாவது ஒரு பெட்டியிலேருந்து ஈக்கள் கொண்டு வந்து எடுத்து எடுத்து வைக்கிற தேனை அதோட தியாகத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். மோஸ்ட்லி வந்து நம்ம பீ கீப்பர், நீங்கள் ஒரு பீ கீப்பராக இருந்தால் மோஸ்ட்லி வந்து அதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற விதங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த வித பிளாஸ்டிக் எந்த இது இல்லாமல் நீட்டாக கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி பாருங்கள். இதே நீங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா மேக்ஸிமம் ட்ரம்மில் வந்து பாத்திரங்களில் வேக்ஸ் கோட்டிங் கொடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். மோஸ்ட்லி வந்து இது மருந்துக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்டாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.